தமிழ் இசைத்துறையில் பிரபலமான ஒரு முகமாக இருக்கும் தென்னிந்தியாவின் பிரபலமான இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணனை ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்பிலுள்ள சிஸ்டம் சேஞ்ச் தமிழ் முகங்கள் அழைத்து சென்று பேசியதான செய்திகள் கேட்டு சில புருவங்கள் ஆச்சரியத்தால் உயரத்தான் செய்தன. இலங்கை தீவில் சில மாதங்களுக்கு பின்னர் இடம்பெறக்கூடிய மாகாண சபை தேர்தலில் தமது தரப்பு வெற்றியடையக்கூடும் வகையில் கனமான ஒரு பரப்புரை பாடலொன்றை உருவாக்கி தர வேண்டும் என சந்தோஷ் நாராயணனிடம் AKDR தரப்பு கோரிக்கை விட்டதான எள்ளல் செய்திகளெல்லாம் அரசல் புரசலாக இந்த சந்திப்பின் பின்னணியில் உலாவவும் செய்தன. இதேபோல கடந்த செவ்வாயன்று கொழும்பின் வெள்ளவத்தை பகுதியில் உள்ள வீட்டு தொகுதி ஒன்றில் இரண்டு பெண்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட T-56 ரக தானியங்கி துப்பாக்கி தொடர்பாகவும் பரபரப்பான செய்திகள் உலா வந்த நிலையில் இன்று அந்த தங்க துப்பாக்கி விடயத்தில் முன்னாள் அமைச்சரும் ஒரு காலத்தில் மைத்திரிபால சிறிசேனவின் வலது கரமாக இருந்தவருமான துமிந்த திசாநாயக்கா அதிரடியாக தூக்கப்பட்ட செய்தியும் வந்தது. துமிந்த திசாநாயக்கா வீட்டில் சமையல்காரராக பணிபுரிந்த ஒருவரே தமக்கு இந்த தங்கமுலான் T-56 கொடுத்ததாக இரண்டு பெண்களும் வாக்குமூலம் வழங்கியதாக கூறப்பட்ட பின்னணியில் குறித்த சமையல்காரர் நேற்று ருவான்வெல்ல பகுதியில் கைது செய்யப்பட்ட பின்னர் இன்று துமிந்தவும் அதிரடியாக தூக்கப்பட்டார். தங்கமுலாம் பூசப்பட்டதாயினும் இது ஒரு நாசகார துப்பாக்கி. அதாவது தங்க கத்தி என்றால் கழுத்தை அறுத்து கொள்ள முடியுமா என இருக்கும் பழமொழி போல தங்கமுலாம் பூசப்பட்டாலும் தட்டிவிட்டால் இந்த T-56 ரக துப்பாக்கியும் பல உயிர்களை குடிக்கும் வலு கொண்டது. இந்த நிலையில் இந்த துப்பாக்கியுடன் ஸ்ரீலங்காவின் முன்னணி அரசியல்வாதி ஒருவர் இன்று அதிரடியாக தூக்கப்பட்ட நகர்வு இலங்கை தீவில் அரசியல்வாதிகளுக்கும் ஆயுத கலாச்சாரத்துக்கும் இடையிலான நாசகார தொடர்பை மீண்டும் ஒருமுறை தெற்கில் அம்பலப்படுத்தியது. பாதாள உலக தொடர்பு, போதை வஸ்து வணிக தொடர்பு போன்ற தொடர்புகளுடன் உள்ள குடுலால் எனப்படும் லால் பீரிஸின் புதல்வர்கள் உள்ள சுயேட்சை குழுவின் ஆதரவையும் AKDR தரப்பு பெற்றிருக்கின்றதா என்ற வினாவும் எழுகின்றது. ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு அமைச்சகத்தில் அண்மையில் உருவாக்கப்பட்ட இன்டர்னல் அஃபேர்ஸ் யூனிட் என்ற உள்ளக விவகார பிரிவு நாட்டின் பொதுச் சேவைகளில் உள்ள ஊழல் மற்றும் முறைகேடுகளை தேடிப்பிடிக்கும் எனவும், இந்த பிரிவு 2029ஆம் ஆண்டுக்குள் இலங்கையிலிருந்து ஊழலை துரத்தி கட்டும் எனவும், இந்த பிரிவு பொது நிறுவனங்களில் பணியாற்றும் அதிகாரிகளின் நகர்வுகளை தேசிய புலனாய்வுத்துறையை கொண்டு கண்காணித்து அவர்கள் ஊழல்களை செய்தால் அவர்களை தூக்கும் என்றெல்லாம் செய்திகள் சொல்லப்பட்டன. இதற்கும் அப்பால் ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு பொதுஜன பெரமுன அணி, ரணிலின் ஐக்கிய தேசிய கட்சி அணி, சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளில் உள்ள பல அரசியல்வாதிகள் நாட்டில் உள்ள அதிசக்தி வாய்ந்த 10 பாதாள உலக கும்பல்களுடன் நேரடியான தொடர்புகளை கொண்டுள்ளதாகவும் AKDRஇன் ஆட்சி தரப்பு குற்றம் சாட்டியிருந்தது. அவ்வாறாக பாதாள உலகுடன் நேரடி தொடர்புகளை கொண்ட சில அரசியல்வாதிகள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதால் அவர்களின் பெயர்கள் விரைவில் நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தப்படும் எனவும் AKDRஇன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். இவ்வாறாகவெல்லாம் கதைகள் சொல்லப்படும் நிலையில்தான் பாதாள உலகுடன் தொடர்பு கொண்ட சில சுயேட்சை உள்ளூராட்சி உறுப்பினர்களின் ஆதரவுடன் கொழும்பு மாநகர சபையில் AKDR தரப்பு ஆட்சியமைக்க உள்ளதான கதைகள் வெளிப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான கதைகளை அல்லது செய்திகளை AKDR தரப்பு துச்சமென மிதித்து செல்ல முடியாது. ஏனென்றால் இலங்கையில் விரவியுள்ள ஊழல் மற்றும் முறைகேடுகளை களைவதற்காக வாராது வந்த மாமணியான அரசாங்கம் என்ற வகையில் இந்த விடயத்தில் சிஸ்டம் சேஞ்ச்காரர்களும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். தமது ஆட்சி கராரான சில நகர்வுகளை செய்வதாக ஆட்சி தரப்பாக இருக்கக்கூடிய AKDR தரப்பு கொஞ்சம் காட்டிக்கொள்ள முனைந்தாலும் அந்த தரப்பின் அரசியல் அல்லாட்டங்களும் இலங்கை தீவில் தொடரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் இலங்கை மக்களிடம் அறவிடப்படும் மின்சார கட்டணங்கள் தொடர்பான அரசாங்கத்தின் முடிவுதான் இலங்கைக்கு ஏற்கனவே ஒப்புக்கொள்ளப்பட்ட தமது நிதியத்தின் பிணையெடுப்பு கடனின் 4வது தவணை நிதியை வழங்கும் நாட்களை தீர்மானிக்கும் என IMF ஆகிய சர்வதேச நாணய நிதியமும் புதிய வளையம் ஒன்றை எறிந்துள்ளது. கடந்த மாதம் இலங்கை தீவில் உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைகள் தீவிரமாக இடம்பெற்ற போது அந்த தேர்தல் பரப்புரைகளுக்கிடையே சர்வதேச நாணய நிதியமும் அதாவது IMF-உம் AKDR-இன் அரசாங்க அதிகாரிகளும் இலங்கையின் பிணையெடுப்பு திட்டத்தின் 4வது மதிப்பாய்வை நடத்தி கொண்டார்கள். அந்த மதிப்பாய்வின் முடிவில் இரண்டு தரப்புக்கும் இடையில் ஒரு உடன்பாடும் எட்டப்பட்டது. இந்த உடன்பாட்டின் அடிப்படையில் அடுத்த தவணை நிதியான 344 மில்லியன் அமெரிக்க டாலருக்கும் பச்சை கொடி காட்டப்பட்டது. இவ்வாறான ஒரு பின்னணியில் இந்த நிதியை சுலபமாக இலங்கைக்கு வழங்கிக் கொள்வதா இல்லையா என்பது இலங்கையில் நுகரப்படும் மின்சாரத்தின் செலவு குறித்த அரசாங்கத்தின் முடிவுகளை பொறுத்தது என நாணய நிதியத்தின் கொழும்பு குரல் இந்த வாரம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் சக்தி வளத்துறையை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் எனவும், அதாவது நாட்டில் நுகர்வுக்காக வழங்கப்படும் மின்சாரத்தை உண்மையில் அதற்கு செலவிடப்படும் தொகைக்கு ஏற்ப கட்டணமாக அறவிடப்பட வேண்டும் எனவும் IMF ஒரு முக்கிய விதியை விதித்தது. இவை மட்டுமல்ல, மேலும் சில விதிகளும் IMF all விதிக்கப்பட்டன. இந்த நிபந்தனைகள் கடுமையாக இருந்தாலும் இந்த நிபந்தனைகளை ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது.
IMF இவ்வாறான கராரான விதிகளை விதித்தாலும் நாட்டுக்கு கடன் கிட்டியதே என நாட்டில் உள்ள சில மாதனமுத்தா புத்திசாலிகள் நாணய நிதியத்தின் கடன் கிட்டியமைக்கே வெடிகொளுத்தி ஆரவாரித்தார்கள். இந்த நிலையில் ரணில் IMF உடன் போட்ட டீலை அன்று எதிர்க்கட்சியாக இருந்து தமது வார்த்தை ஜாலங்களால் சகட்டுமேனிக்கும் கடுமையாகவும் விமர்சித்துக் கொண்ட AKDR தரப்பு தாம் ஆட்சிக்கு வந்தால் IMF விதித்த நிபந்தனைகள் எல்லாம் மாற்றப்படும், IMF உடனான டீல் பேச்சுவார்த்தைகளை நடத்தி எழுதப்படும் என எல்லாம் சொல்லிக் கொண்டது. உண்மையில் இவ்வாறெல்லாம் நடக்க முடியாது என தெரிந்தும் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக அது சிங்கள மகாஜனதாவுக்கு நன்றாகவே ஏறில் விட்டது. இப்போது AKD தரப்பு சொல்லிக்கொண்ட அந்த விடயத்தில் எந்த சிஸ்டம் சேஞ்சும் இல்லை என்பதை இலங்கை மக்கள் கண்ணார காண்கின்றார்கள். இதற்கு ஆதாரமாகவே இலங்கையில் நுகரப்படும் மின்சாரத்தின் செலவு குறித்த அரசாங்கத்தின் முடிவை பொறுத்தே நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட நிதி வழங்கப்படும் என்ற குரல்களும் IMF-இன் கொழும்பு பணியகத்திலிருந்து வந்துவிட்டது. ஆகையால் எதிர்வரும் நாட்களில் இலங்கை மக்கள் நுகரும் மின்சாரத்தின் கட்டணத்தை எவ்வாறு தீர்மானித்துக் கொள்வது என்ற அல்லாட்டத்தில் AKDR தரப்பு இருக்கக்கூடும். இவ்வாறான புதிய புதிய நகர்வுகளும் புதிய புதிய அல்லாட்டங்களும் வரும் நிலையில்தான் அவற்றையெல்லாம் ஏவி இலங்கை தீவின் அரசியல்வாதிகள் இந்த மாதம் நடந்த உள்ளூராட்சி தேர்தல் பெறுபேறுகளின் அடிப்படையில் தமக்கு தமக்குரிய உள்ளூராட்சி நிர்வாகங்களை அமைத்துக் கொள்வதற்காக ஓடோடி திரிகின்றன. ஆனால் நாணய நிதியம் இலங்கைக்கு விதித்த நிபந்தனைகளில் ஒன்றாக 2028ஆம் ஆண்டிலிருந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வழங்கும் நிதியை மத்திய அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்ற நிபந்தனை இருப்பது எத்தனை அரசியல்வாதிகள் அறிந்து கொள்வார்களோ தெரியாது. எனினும் உள்ளூராட்சி ஊழியர்களுக்கான வேதனம், அவற்றின் பராமரிப்பு செலவுக்கென மத்திய அரசால் வழங்கப்படும் நிதி வெட்டப்படுவதற்கு இன்னும் 3 வருட காலம் இருப்பதால் இந்த 3 வருட காலத்துக்கிடையில் வந்தது வரை லாபம் என உள்ளூராட்சிகளில் தமது ஆட்சி அதிகார ஆசை தோசை அப்பளம் வடைகளை காவ தலைப்படுகின்றன. ஆனால் இப்போது இலங்கை தீவில் உள்ள பல உள்ளூராட்சிகளின் வினைத்திறன் இலட்சணத்தை நோக்கிக் கொண்டால் 28ஆம் ஆண்டுக்கு பின்னர் பல உள்ளூராட்சி மன்றங்கள் தங்கணத்தவும் போட்டு சீர்கெட்டு போவது திண்ணமாக தெரிகிறது. தமிழ் தேசியத்திலும் அதிகாரம் என்ற பொத்தாம் பொதுவான கவசத்தை அகற்றிவிட்டு நோக்கினால் கூட தமிழர் தாயகத்தின் உள்ளூராட்சி கட்டமைப்புக்குள்ளும் பெரும் சீத்துவக்கேடுகள் உண்டு. எனினும் சமகால அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலத்துக்கான தீர்க்க தரிசனத்தை விட சமகால ஆட்சி அதிகார பப்படாக்கள் தேவைப்படுவதால் அவர்கள் உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரத்துக்காக ஓடோடி திரிகிறார்கள். இப்போது அவ்வாறான உள்ளூராட்சி அதிகாரத்தின் ஒரு கட்டமாக கொழும்பு மாநகர சபையின் ஆட்சிக்காக அனுர தரப்புக்கு ஆதரவு வழங்குவதற்கு பிரபா கணேசனின் தபால் பெட்டி தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு தீர்மானத்தை எடுத்துவிட்டது. நேற்று கூடிய தமது கட்சியின் செயற்குழு இந்த முடிவை எடுத்ததாக பிரபா கணேசனே கூறிக்கொண்டார். ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி AKDரும் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தாரும் தமது கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் AKDருடன் இணைவதே சால பொருத்தம் என்ற வகையில் கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க தமது தபால் பெட்டி தீர்மானித்ததாகவும் பிரபா கணேசன் கூறிக்கொண்டார். இலங்கை தீவின் அண்மைய உள்ளூராட்சி முடிவுகளில் ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பின் மாநகர சபை முக்கிய பேசுபொருளாக மாற்றப்பட்டமைக்கு காரணங்கள் உள்ளன. ஏனென்றால் அது நாட்டின் தலைநகரில் உள்ள மாநகர சபை. இந்த மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது முக்கியமான கட்சிகளுக்கு ஒரு ஈகோ ஆட்டமாக மாறியுள்ள நிலையில் 118 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான 60 உறுப்பினர் பலத்தை எந்த ஒரு கட்சியும் இந்த தேர்தல் முடிவூடாக தனியாக பெற்றுக்கொள்ளாத நிலைமை ஒரு நிதர்சனமான விடயம். எனினும் AKDR தரப்புதான் கொழும்பு மாநகர சபைக்கென வெளிவந்த தேர்தல் முடிவுகளில் அதிக ஆசனங்களை, அதாவது 48 உறுப்பினர்களை வென்றது. எனினும் எதிர்த்தரப்பில் 70 உறுப்பினர்கள் இருப்பது அதற்கு ஆட்சி அமைப்பதற்கு போதாத நிலை. இதேபோல சஜித் அணிக்கு 29 உறுப்பினர்கள் இருந்தாலும் அதற்கும் AKDR உட்பட்ட எதிரணியில் அதிகமான நிலை. இந்த சாத்தியப்பாடுகளின் அடிப்படையில் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கடந்த தேர்தல் முடிவுகளில் அந்த மாநகர சபையில் வெற்றி பெற்ற சுயேட்சை குழுக்களின் உறுப்பினர்களின் ஆதரவுடன் வசப்படுத்த AKDR தரப்பு முயலின் நிலையில் தற்போது பேரம் படிந்து விட்டதாக தெரிகிறது. ஆனால் இந்த பேரங்களுக்காக கொழும்பு மாநகர சபையில் பாதாள உலக தொடர்புகள் மற்றும் மாபியா தொடர்புகளுடன் உள்ள உறுப்பினர்களின் ஆதரவையும் AKDR தரப்பு நாடிக்கொள்வதுதான் காலத்தின் கொடுமையாகவும் பேச்சுப்பல்லக்கு தம்பி கால்நடை என்பதையும் அம்பலப்படுத்த தலைப்படுகின்றது.